திருத்துறைப்பூண்டி அருகே காரில் பாண்டிச்சேரி மதுபாட்டில்களை கடத்தி வந்த நபர் கைது. வாகனம் பறிமுதல் செய்து போலீசார் அதிரடி நடவடிக்கை. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாமணி சோதனை சாவடியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியில் வந்த காரை நிறுத்தி சோதனை நடத்தினர். காரில் தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட பாண்டிச்சேரி மாநில மது பாட்டில்களை கடத்தி வந்த மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் விளாச்சேரி பகுதியைச் சேர்ந்த ஜெகதீசன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் கடத்தி வந்த நூத்தி அறுபத்தி ஐந்து பாண்டிச்சேரி மதுபாட்டில்களை மற்றும் கார்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.